வணக்கம், welcome to Jora Aanmeegam. Lakshmi கடாட்சம் கிடைக்க நம்ம வீட்டில் கடைப்பிடிக்க வேண்டிய வழிமுறைகளும் கட்டாயம் நம்ம தவிர்க்க வேண்டிய ஒரு சில தவறுகளும் இருக்குங்க. இதை ஃபாலோ பண்ணோம் அப்படியே லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கும். லக்ஷ்மி கடாட்சம் அப்படின்னாலே பணம், அந்த வீடு வந்து செல்வ செழிப்பாக இருக்கணும், வீடு மாளிகை, சொந்த வீடு இந்த மாதிரி தான் இருக்கணும் அப்படிங்கிற எந்த அவசியமும் கிடையாதுங்க. லக்ஷ்மி கடாட்சம் அப்படிங்கிற ஒரு வீடு எப்படி இருக்கும் அப்படின்னா சகல சௌபாக்கியமும் அந்த வீடு இருக்குங்க. வெற்றி இருக்கும், அந்த வீட்டில் நிம்மதி, கேட்டதெல்லாம் கிடைக்கும், சந்தோஷம். முதல்ல நோய் இல்லாமல் இருக்கணும், யாரு கூடயும் சண்டை போடாமல், அந்த வீட்டில் எந்த கண் திருஷ்டியோ எந்த நெகட்டிவோ பில்லி சூனியம் எந்த தப்பான விஷயமும் அந்த வீட்டில் நடக்காமல் இருந்தாலே அது லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கு அப்படின்னு தாங்க சொல்லுவோம். நமக்கு பணம் மட்டும்தான் நிறைவான வாழ்வை தரும் அப்படிங்கிறது கண்டிப்பாக கிடையாது. நம்ம வீடு மங்களகரமாகவும் இந்த லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கிறதுக்கு ஒரு சில வழிமுறைகளை ஃபாலோ பண்ணோம் அப்படின்னா கண்டிப்பாக அந்த வீடு மங்களகரமாக இருக்கும். நான் வரிசையாக சொல்கிறேன். காலையில் எந்திரிச்ச உடனே வந்து நீங்கள் சுப்பிரபாதம் போடுங்க. இது வந்து நீங்கள் பொதுவாக எல்லார் வீட்லேயுமே நீங்கள் பார்ப்பீங்க. அது எத்தனை மணிக்கு எந்திரிச்சாலும் சரி, நீங்கள் எந்திக்கிறது தான் அன்னைக்கு சுப்பிரபாதம் போடுறது அப்படின்னு நினச்சிக்கோங்க. ஆனால் பிரம்ம முகூர்த்தத்தில் எந்திக்கிறது வந்து உங்களுக்கு அதிக பலன்களை தரக்கூடியது. ஒரு சில பேர் வந்து சாயங்காலம் போடுவாங்க. சாயங்காலம் பண்ணாதீங்க. காலையில் எந்திரிச்ச உடனே சுப்பிரபாதம் போடணும். ஈவினிங் விஷ்ணு சகஸ்ரநாமம் சொல்லுவோம்ல, அதையும் நீங்கள் போடுங்க. ஏன்னா இந்த பாட்டு ஒலிக்கிற இடத்துல கண்டிப்பாக மகாலட்சுமி வீடு தேடி வந்துருவாங்க அப்படின்னு சொல்லப்படுது. எதனால் அப்படின்னா சுப்பிரபாதம் போட்டாலே அந்த இடத்துல மகாவிஷ்ணு குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அதனால தான் எல்லார் வீட்லேயுமே வந்து காலையில் சுப்பிரபாதம் போடுறது, அதுக்கப்புறம் கந்த சஷ்டி கவசம் இதெல்லாம் தொடர்ந்து அந்த வீட்டில் பண்ணிட்டு வரும்போது ஆட்டோமேட்டிக்காக அந்த வீட்டு மகாலட்சுமி கடாட்சத்தோட இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. இரண்டாவது வந்து நெல்லி மரம், அதாவது உங்கள் வீட்டில் வந்து நெல்லி மரம் வைக்க வாய்ப்பு இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் அதை வச்சு பாருங்கள். ஏன்னா நெல்லிக்கனி இருக்கிற இடத்துல வந்து மகாலட்சுமி குடியிருப்பாங்க. அதாவது நிறைய மங்கள பொருட்கள்ல மகாலட்சுமி குடியிருக்காங்க. அதில் நெல்லிக்கனி அப்படிங்கிறதும் ஒன்று. இது மகாலட்சுமி இருக்கிற இடம் மட்டும் இல்லை, லக்ஷ்மி குபேரர் அவங்களும் இருக்கிற இடம் இது. நெல்லிக்கனி மரம் இருக்கிற வீட்டில் வந்து தீய சக்திகள் வரவே செய்யாது அப்படின்னு சொல்லுவாங்க. ஒரு சில பேர் சொல்லுவாங்க, நான் எங்கள் வீட்டில் நெல்லி மரம் வச்சிருக்கேன், ஆனால் எங்கள் வீடு பணம் இந்த மாதிரி எதுவுமே இல்லைன்னு. பணம் மட்டும்தான் அந்த வீடு வந்து மங்களகரம் லட்சுமி கடாட்சத்தை கொடுக்கும் அப்படிங்கிறது நினைக்கிறது மிகப்பெரிய தவறு. அந்த வீட்டில் வந்து நோய் இல்லாமல் எந்த பிரச்சனையும் இல்லாமல் சந்தோஷத்தோட இருக்காங்க, மன நிம்மதியோட இருக்காங்க அப்படிங்கிறதுனால கண்டிப்பாக அந்த வீடு மகாலட்சுமி கடாட்சத்தோட இருக்கு அப்படிங்கிறத தான் சொல்லுவாங்க. வீட்டில் வந்து மஞ்சள் குங்குமம் எப்பவுமே நிறைவாக வீட்டில் இருக்கணும். பூஜை அறையில் நீங்கள் குங்குமம் வச்சுருந்தீங்க அப்படின்னா எப்போவுமே அந்த குங்குமச்சிமிழில் நீங்கள் வச்சுருந்தீங்க அப்படின்னா அது முழுசாக நிறைவாக அந்த மாதிரி வச்சுக்கோங்க. மஞ்சளும் நீங்கள் வச்சுக்கோங்க. கல்லுப்பு வந்து எப்போவுமே வீட்டில் வந்து குறையவே கூடாது. கல்லுப்பு தான் நீங்கள் அதிகமாக சமையலுக்கு பயன்படுத்தும் போது உங்கள் வீட்டில் செல்வ நிலை மாறும் அப்படின்னு சொல்லப்படுது. பொடி உப்பு, அதாவது இந்த பொடி உப்பு சொல்லுவோம்ல, அதெல்லாம் பயன்படுத்தக்கூடாது அப்படிங்கிறதால நீங்கள் கல் உப்பு தாராளமாக பயன்படுத்தும் போது உங்கள் வீட்டில் பண ரீதியான பிரச்சனைகள் மாறும். உங்களுக்கு விருப்பம் இருந்தது அப்படின்னா கும்பம் வச்சு நீங்கள் வழிபடுங்க. அதாவது பூரண கும்பம், அந்த பூஜை ரூம்லேயே எப்போவுமே இருக்கிற மாதிரி வச்சுட்டு மாதத்துக்கு ஒரு தடவை மாற்றுவாங்க. ஒரு சில பேர் வந்து இந்த பௌர்ணமி தோறும் அல்லது வெள்ளிக்கிழமை தோறும் கூட மாற்றுவாங்க. அந்த மாதிரி நீங்கள் பண்ணுறது வந்து ரொம்ப நல்லது. இதை பண்ணீங்க அப்படின்னாலே அந்த மகாலட்சுமி கண்டிப்பாக அந்த வீட்டில் அந்த பூஜை ரூம்லேயே இருப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதையும் நீங்கள் பார்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் காலையிலையும் சாயங்காலமும் இரு வேளையும் விளக்கேற்றணும். இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. காலையில் வந்து சூரிய பகவானுக்கும் சாயங்காலம் வந்து சந்திர பகவானுக்கும் விளக்கேற்றணும் அப்படின்னு சொல்லுவாங்க. இவங்க இரண்டு பேருமே இரண்டு கண்கள் அப்படிங்கிறதுனால வீட்டுக்கு இரண்டு கண்களும் தேவை. அப்படிங்கும்போது காலையிலையும் விளக்கேற்றணும், அதே மாதிரி சாயங்காலமும் நீங்கள் விளக்கேற்றணும். காலையில் விளக்கேற்றுறது சூரிய பகவானுக்கு அந்த வீட்டில் முன்னேற்றம் எப்போவுமே இரக்கம் அப்படிங்கிறது அந்த வீட்டில் இருக்காது. அப்படிங்கிறதுனால நீங்கள் காலையில் விளக்கேற்றணும். சாயங்காலம் விளக்கேற்றுறது வந்து அந்த வீட்டில் கெட்டது, நெகட்டிவ் இந்த மாதிரி எதுவும் வராது. அந்த வீட்டோட செல்வ நிலை மேம்படும் அப்படிங்கிறதுக்காக இந்த ரெண்டு நேரமும் நீங்கள் விளக்கேற்றுறது ரொம்ப நல்ல பலன்களை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. உங்கள் வீட்டில் துளசி மாடம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக காலையிலையும் சாயங்காலமும் தீபம் ஏற்றுங்க. முடியாதவங்க காலையில் மட்டுமாவது நீங்கள் ஏற்றிருங்க, ரொம்ப நல்லது. நீங்கள் வைக்க வாய்ப்பு இருக்கிறவங்க நீங்கள் கண்டிப்பாக வச்சு கூட நீங்கள் வழிபட்டுட்டு வாங்க, ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் துளசி தீ துளசி மாடம் இருந்தது அப்படின்னா கண்டிப்பாக மூணு முறை அதை வந்து சுற்றிட்டு வாங்க, நினைத்தது எல்லாமே நடக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. வெள்ளிக்கிழமை தோறும் உங்கள் வீட்டுக்கு பசுமாட்டு வந்துச்சு அப்படின்னா, தொடர்ந்து வந்துட்டு இருக்கு அப்படின்னா வாழைப்பழம் வாங்கி வைங்க. அல்லது நீங்கள் ரோட்டில் எங்கேயாவது போனால் கூட அது எந்த பசுமாடு கண்ணில் படுதோ அந்த மாட்டுக்கு உடனே நீங்கள் வந்து அந்த பசுவுக்கு வந்து உடனே நீங்கள் வாழைப்பழம் ஏதாவது ஒன்று வாங்கி கொடுங்க. இதை வந்து தொடர்ந்து வெள்ளிக்கிழமை தோறும் செஞ்சுட்டு வரதன் மூலமாக அந்த வீட்டோட நிதி நிலைமை கண்டிப்பாக மாறும். தான தர்மங்கள் எப்போவுமே நீங்கள் செய்யணுங்க. ஒரு வீட்டில் வந்து தான தர்மங்கள் செய்கிறதன் மூலமாகவும் அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி குடியிருப்பாங்க அப்படின்னு சொல்லப்படுது. மருதாணி வந்து எப்பவுமே கையில வைக்கணும். மருதாணி வச்சா பணம் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. அது வந்து கண்டிப்பா உண்மைதான். மருதாணி வந்து எப்பவுமே சகல சௌபாக்கியத்தையும் கொடுக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. நீங்க மருதாணி வந்து பெண்கள் ரெண்டு கையிலையுமே வைக்கணும். நீங்க சமையல் பண்ணும்போதும் இந்த வலது கையால சமையல் பண்ணும்போது அந்த இடத்துல மருதாணி இருக்கும்போது உங்க சமையலே ருசியா இருக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. அது மட்டும் இல்லை, நீங்க மருதாணி வச்ச கையால யாருக்காவது எந்த பொருளாவது கொடுத்தீங்க அப்படின்னா அது மேலும் மேலும் அவங்களுக்கு பெருகிக்கிட்டே இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. மருதாணி வைக்கிறவங்களுக்கு ஏதாவது நல்ல வழியில பணம் வந்துகிட்டே இருக்கும். சில பேரை பார்த்துருப்பீங்க, மருதாணி அழிய அழிய வச்சுக்கிட்டே இருப்பாங்க. இதையும் நீங்க பார்த்துக்கோங்க. பொதுவாகவே பெண்கள் வந்து அதிகமாக சத்தம் போட்டுட்டு கணவனை மதிக்காம இந்த மாதிரி இருக்கு. பெண்கள் மதிக்கப்படாத இடத்துலையும் மகாலட்சுமி குடியிருக்க மாட்டாங்க. அதையும் பார்த்துக்கோங்க. எந்த பெண்கள் வந்து பொறாமை எண்ணத்தோட இருக்காங்களோ, அதுக்கப்புறம் ரொம்ப தற்புகழ்ச்சியா பேசிட்டு இருக்காங்க, கர்வமா இருக்காங்க, இரக்கமே இல்லாம தான தர்மம் தானும் பண்ணாம பண்றவங்களையும் பண்ண விடாம தடுத்து நிற்கிறவங்க கிட்டயும் மகாலட்சுமி இருக்க மாட்டாங்க அப்படின்னு சொல்லப்படுது. இதையும் நீங்க பார்த்துக்கோங்க. ஊறுகாய் வந்து எப்பவுமே அந்த வீட்டில் இருக்கணும். அது வந்து குபேரருக்கு மிகவும் பிடித்தது அப்படின்னு சொல்லப்படுறதுனால வீட்டில் நிறைவா பீங்கான் ஜாடியில் வந்து நீங்கள் ஊறுகாய் நிறைவாக எடுத்து வச்சுக்கோங்க. இது ரொம்ப நல்லது. அதுக்கப்புறம் அமைதியாக நிதானமாகவே எப்போவுமே இருக்கணும். அவசரப்பட்டு ஒரு முடிவை எடுக்கிறத இந்த மாதிரியும் நீங்கள் செய்யாதீங்க. நெகட்டிவான வேர்ட்ஸை எப்போவுமே நீங்கள் பேசாதீங்க. அதுவும் பெண்கள் வாயில் வந்து ஒரு சில பேர்லாம் ரொம்ப அசிங்கமாக சொல்லவே முடியாத அளவுக்கு வார்த்தையெல்லாம் பேசுவாங்க. இந்த மாதிரி வார்த்தையும் நீங்கள் தயவு செய்து தவிர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் பெண்கள் கண்ணாடி வளையல் கண்டிப்பாக போடணுங்க. ஒரு ரெண்டு வளையலாவது நீங்கள் போடணும். உங்கள் வீட்டில் இருக்கிற பெண்கள் கிட்ட நீங்கள் கண்டிப்பாக கண்ணாடி வளையல் போட சொல்லுங்க. அது அதுவும் மெயினாக நீங்கள் விளக்கேற்றும் போது கண்ணாடி வளையல் போட்டு விளக்கேற்றும் போது வந்து அதிக சக்தி இருக்கும்னு சொல்லுவாங்க. அந்த கண்ணாடி வளையலுக்கு எந்த நெகட்டிவோ கண்திஷ்டியோ எதுவும் இருக்காது. கண்ணாடி வளையல் சத்தத்துக்கு பண ஈர்ப்பு தன்மை அதிகமாகும் அப்படின்னு சொல்லப்படுது. பொதுவாகவே கண் விழிக்கும் போது வந்து நம்ம உள்ளங்கை பார்க்கணும் அப்படின்னு சொல்லுவோம்ல, அதே மாதிரி நீங்கள் எந்திக்கும் போது நீங்கள் பார்க்குற இடத்துக்கு எய்த்தாப்புல காமதேனு படம், அதுக்கப்புறம் பணம், இந்த மாதிரி படத்தை எல்லாம் ஒட்டி வச்சுட்டு காலையில் எந்திக்கும் போது நீங்கள் அதை பார்க்குற மாதிரியும் வச்சுக்கோங்க. முக்கியமாக லக்ஷ்மி கடாட்சம் அந்த வீட்டோட இருக்கணும் அப்படின்னா ஈவினிங் விளக்கேத்துனதுக்கு அப்புறம் யாருக்கும் பணம் கொடுக்கறத வச்சுக்காதீங்க. உங்கள் வீட்டில் குழந்தைகள் இருக்கிறாங்க அப்படின்னா குழந்தைகள் கிட்ட முந்தின நாளே நீங்கள் வியாழக்கிழமை பணம் ஏதாவது நீங்கள் கொடுத்து வச்சுக்கோங்க. அல்லது உங்கள் ஒய்ஃப் கிட்டேயே பணத்தை கொடுத்து வச்சுக்கோங்க. பத்து ரூபாய் நூறுரூபாய் எதுவாக இருந்தாலும் ஓகே. முந்தின நாள் கொடுத்து வச்சுட்டு காலையில் நீங்கள் வெளியே போகும்போது வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற குழந்தைகள் கையாலையும் சரி பெண்கள் கையாலையும் நீங்கள் வாங்கிட்டு போகும்போது உங்களுக்கு வீண் செலவுகள் எதுவுமே வராது. அந்த பணம் வந்து ஏதாவது நல்ல வழியில் அதிக பணத்தை ஈர்த்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுறதுனால இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். உங்கள் வீட்டுக்கு யார் வந்தாலும் சரி, பக்கத்து வீட்டில் இருக்கிறவங்களே வந்தாலும் சரி, அவங்களுக்கு தண்ணீர் கொடுத்து தான் நீங்கள் வெளியே அனுப்பணும். உங்கள் வீட்டுக்கு சொந்தக்காரங்க யாரும் வந்து சாப்பாடு வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தாலும் அவங்கள விடாமல் நீங்கள் சாப்பிட வச்சு தான் நீங்கள் வழி அனுப்பணும். ஒரு சில பேர்லாம் சாப்பாடு வந்து சாப்பிட்டுட்டு இருக்க நேரம் வந்து அவங்க வந்துட்டாங்க அப்படின்னா ஒரு சில பேர் இன்னும் பண்ணுவாங்க. அவங்க யாராவது ஒருத்தங்க வாசல்லேருந்து கதவை தட்டிட்டாங்க அப்படின்னா சாப்பாடெல்லாம் ஒளிச்சு வைக்கிற பழக்கம் ஒருத்தங்களுக்கு இருக்கும். அந்த மாதிரி செய்யவே கூடாது. ஒரு வீட்டில் வந்து மகாலட்சுமி அருளும் கிடைக்கணும், அன்னபூர்ணியோட அருளும் கிடைக்கும் போதும் கண்டிப்பாக அந்த வீட்டில் வந்து மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்கும். நம்ம வந்து சாப்பாடை ஒருத்தங்களுக்கு கொடுக்காம அவங்க வராங்க அப்படின்னு சொல்லிட்டு நம்ம அவங்க அதை பாத்திரக்கூடாதுன்னு சொல்லிட்டு ஒளிச்சு வச்சு அந்த மாதிரிலாம் நம்ம வந்து பண்ணோம் அப்படின்னா நிச்சயமா அந்த வீட்டில் பண ரீதியான ஏதாவது ஒரு பிரச்சனைகள் இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. அன்னதானம் நமக்கு பண்ண முடியாட்டாலும் சரி, இந்த மாதிரி நம்ம வீட்டுக்கு வர்ற ஒருத்தருக்காவது நம்மளால முடிஞ்சது ஒரு காஃபியோ பிஸ்கட்டோ ஏதாவது ஒன்று கொடுத்து அனுப்புங்க. உங்க வீடு எப்பவுமே நறுமணமா இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. ஒரு சில வீட்டுக்குள்ள போனாலே ஒரு துர்வாடை வீசும். அந்த மாதிரி வீடு இருக்கவே கூடாது. எப்பவுமே நறுமணமா இருக்கிற வீடு வந்து மகாலட்சுமி வாசம் பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. மகாலட்சுமி கடாட்சம் கிடைக்க எப்பவுமே ரெகுலராகவே நீங்க வீட்டில் விளக்கேற்றும் போது வந்து சாம்பிராணி போடுற பழக்கம் வச்சுக்கோங்க. அந்த மாதிரி போடும்போது வீட்டில் இருக்க நெகட்டிவ் எனர்ஜி எல்லாமே வெளியேறிருங்கும்போது உங்க வீட்டில் உங்க உங்களை பார்த்து யாராவது கண் திருஷ்டி படுறாங்க, பொறாமப்படுறாங்க அப்படிங்கும்போது நீங்க தொடர்ந்து ஒரு இருபத்தோரு நாள் கூட வீட்டில் சாம்பிராணி போட்டுட்டு வரும்போது அந்த வீட்டுக்குள்ளேயே சுத்திட்டு இருக்கிற அடுத்தவங்களோட அந்த நெகட்டிவ் எனர்ஜி வந்து வெளியேறிடும் அப்படின்னு சொல்றதுனால நீங்க இருபத்தோரு நாள் தொடர்ந்து சாம்பிராணி புகை போட்டுட்டு வாங்க.
வெள்ளிக்கிழமை தோறும் வந்து நீங்கள் அதிக பூக்கள் வந்து சாமிக்கு படைச்சி நீங்கள் பூஜை பண்ணுவீங்க. அதில் குறிப்பாக தாமரை இருக்கிற மாதிரி பார்த்துக்கோங்க. நீங்கள் வெள்ளிக்கிழமை பூஜை பண்ணும்போது உங்களுக்கு தாமரை கிடைச்சது அப்படி நீங்கள் லக்ஷ்மி சிலை வச்சுருந்தீங்க அப்படின்னா நாலு பக்கமும் அந்த தாமரை இருக்கிற மாதிரி வச்சுட்டு நடுவில் தீபம் ஏற்றி அந்த மாதிரி மகாலட்சுமி அலங்காரம் பண்ணி வெள்ளிக்கிழமை தோறும் இதை நீங்கள் செஞ்சு பாருங்களேன். ஒரு குறிப்பிட்ட ஒரு ஏழு வாரத்துக்குள்ள பண ரீதியான பிரச்சனைகள் சரியாகும். ஏன்னா தாமரையில தான் மகாலட்சுமி வீற்றிருப்பாங்க அப்படின்னு சொல்றதுனால இதை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். எங்களுக்கு தாமரை கிடைக்காது நாங்கள் இருக்கிற ஏரியாவில் அப்படிங்கிறவங்க அந்த பூக்காரர்கிட்ட சொல்லி வச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக கொடுப்பாங்க. வெள்ளிக்கிழமை தோறும் ஒரு பூவாவது நீங்கள் தாமரை வந்து மகாலட்சுமிக்கு படைச்சிட்டு வாங்களேன். தொடர்ந்து நீங்கள் வாரந்தோறும் இதை ரெகுலராக செய்யும் போது உங்கள் வீட்டோட நிதி நிலைமை கண்டிப்பாக மாறும். பெண்கள் வந்து எப்போவுமே தலை நிறைய பூ வச்சுருக்கணுங்க. அதுவும் டெய்லி பூ வச்சுருக்கிறது மூலமாகவும் அந்த வீடு லக்ஷ்மி கடாட்சத்தோட இருக்கு. இப்போல்லாம் இருக்கிற பெண்களுக்கு வந்து பூ வைக்கிறதெல்லாம் ஒரு சில பேருக்கு பிடிக்கவே செய்யாது. அந்த மாதிரி பண்ணாதீங்க. டெய்லி முடியாட்டாலும் வெள்ளிக்கிழமை தோறுமாவது தலை நிறைய பூ வச்சுட்டு நீங்கள் வீட்டில் விளக்கேற்றி பாருங்கள். உங்கள் வீடு மகாலட்சுமி கடாட்சத்தோட இரு. மேலும் நிறைய ஆன்மீக தகவல் உங்களுக்காக கொடுக்க பேசுகிற விஷயம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தது அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்கள்.